வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். deivakadatcham சேனலுடைய அந்த தாரக மந்திரமே உலகுக்கு நல்லது செய்வோம் அப்படிங்கிறது தான். அந்த உலகுக்கு நல்லது செய்வோம் அப்படிங்கிற தலைப்பை கொண்டு நான் ஆரம்பித்த ரிலாக்ஸ் வித் ramjiயாக இருக்கட்டும், deivakadatchamங்கிற சேனலாக இருக்கட்டும், ஓம் அப்படிங்கிற சேனலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த உலகுக்கு ஏதாவது ஒரு நல்லது சொல்றதோ செய்யறதோவா தான் இருந்துகிட்டே இருக்கு. இந்த சமயத்துல பாபாவை பத்தின ஒரு வீடியோவை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். பொய் சொல்றது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த பொய் சொல்றத ஈஸியா ஏமாத்திடலாங்க அந்த பையனை அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த பையன் பொய் சொல்லுவான் பாருங்க, அப்படியே உண்மையாவே இருக்குங்க அப்படின்லாம் சொல்லிடுவோம்ல. ஆக நம்மளால நான் கண்டுபிடிக்கவே முடியாது இந்த உலகத்துல. என்கிட்ட ஒருத்தர் பொய் சொல்றாருனாக்க என்னால கண்டுபிடிக்கவே முடியாது. நான் உங்ககிட்ட பொய் சொல்றேன்னாக்க என்னால கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா Baba கிட்ட Baba கிட்ட ஒருத்தர் பொய் சொன்னா Baba கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிக்கிறதோட மட்டும் இல்லாம காட்டி கொடுத்துருவார். அதுதான் Baba கிட்ட இருக்கிற ஒரு குணம். Baba எந்த அளவுக்கு இரக்க குணம் கொண்டவரோ அதே போல நீதித்தன்மையும் மாறாதவர் தான் Baba. இந்த பாபாவை யாரும் ஏமாத்திரவே முடியாது. இப்படி ஏமாத்தின ஒரு சம்பவத்தை எனக்கு Baba உணர்த்தியதுதான் Baba எனக்கு செய்த அருட்கொடை அப்படின்னு நான் நினைக்கிறேன். மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மாவட்டத்திலேருந்து ஒரு ஐயா பேசினார். அந்த ஐயா வந்து இது மாதிரி என்னுடைய பொண்ணுக்காக வேண்டிக்கங்க அப்படின்னு சொன்னார். அந்த பொண்ணுக்காக என்ன வேண்டிக்கணுங்க, என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்க, அந்த பொண்ணு இவரும் பைக்ல போகும்போது கீழே விழுந்துட்டதாக சொன்னாரு. அதனால அடிபட்டுருச்சு அப்படின்னு சொன்னாரு. அந்த எலும்பெல்லாம் சேரலை, நடமாட்டமே இல்லாமல் படுத்த படுக்கையா இருக்குதுங்க பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு பிறகு சரிங்க நான் இப்போ பூஜையில் உட்கார போறேன், நான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் பேசுறேங்க அப்படின்னு சொன்னேன். பூஜையில் உட்கார்ந்து அந்த பொண்ணுக்கு பேர் சொல்லி, அந்த பொண்ணோட பேர் சொல்லி, அந்த அப்பாவோட பேர் சொல்லி பேசும்போது Baba வந்து வழக்கமாக இதை பாருங்களேன், சிரித்த முகத்தோடு இருக்கிற Baba என்னமோ ஒரு வருத்தமா கோபமா இருக்கிற மாதிரி என்னுடைய முகம், என்னுடைய கண் பார்வைக்கு அப்படி Baba தெரிஞ்சார். என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுக்கு பூவை எடுத்து வச்சா அந்த பூ அப்படியே அந்த பக்கமா விழுது. பாபாவுக்கு இன்னொரு தடவை பூவை இப்படியாக போடலாமே அந்த சரத்தை அப்படின்னு போட்டா அது அப்படியே திரும்ப விழுது.
ஏன் Baba பூவை ஏற்ற ஏற்றுக்க மாட்டேங்கிற Baba? ஏன் Baba உனக்கு என்ன கோபம் என் மேலே? நான் உனக்கு இன்னைக்கு காலையில் சக்கரை பொங்கல் பண்ணினேனே Baba, இன்னைக்கு சாயந்தரம் கூட உனக்கு சுண்டல் நைவேத்தியம் பண்ணினோமே Baba, ஓ உனக்கு வந்து நான் என்ன குறை வச்சேன், நான் என்ன தப்பு பண்ணினேன்? அப்படி தப்பு பண்ணியிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் Baba உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் வேண்டும் போது கண்ணு மூடி பிரார்த்தனை பண்ணுறேன். எனக்கு Baba பொய் பொய் அப்படின்னு ஒரு வார்த்தை எனக்குள்ள அசரீரி மாதிரி எனக்கு கேட்குது. யார் சொல்றா, யார் பொய் அப்படின்னு இருக்கும் பொழுது பூஜையை விட்டு எழுந்திருக்கிறதுக்கும் ஒரு அடுத்த ஐந்தாவது நிமிடத்துல அந்த மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற அந்த ஐயா பேசுனதுக்கும் சரியா இருந்துச்சு. அவர் பேசுறாரு, ஐயா ஃபோன் கட் ஆயிடுச்சு போல இருக்குன்னு. இல்லைங்க கட் ஆகலை, நான் தான் பூஜைக்கு சாமி கும்பிடணுங்க, நைவேத்தியம்லாம் ரெடியாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அந்த ஐயாட்ட கேட்குறேன், நீங்கள் என்ன சொன்னீங்க சொல்லுங்க அப்படின்னு. இந்த மாதிரிங்க ஐயா, நானும் என் பொண்ணும் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இது மாதிரி விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உண்மையை சொல்லுங்க ஐயா, நடந்தது என்னவோ அதை உண்மையை சொல்லுங்க அப்படின்னாக்க, அந்த பெண் ஒரு பையனை காதலித்ததாகவும் அந்த ரெண்டு பேரும் அந்த மதுரை பக்கத்தில் தானே கொடைக்கானல் இருக்கு, அப்படி கொடைக்கானலுக்கு போனதாகவும் அதுக்கு பைக்லேயே போனதாகவும் அந்த இடத்துக்கிட்ட ஒரு இடத்துல ஸ்லிப்பாகி அந்த கொடைக்கானல் பகுதியில் அவங்க கீழே விழுந்துட்டதாகவும் அதனால கால் எலும்பு முறிஞ்சிட்டதாகவும் முக்கியமாக அந்த காதலே முறிஞ்சு போயிட்டதாகவும் இவர் தகவலை சொன்னார். அப்புறம் ஏங்க நீங்களும் உங்கள் பொண்ணும் அப்படின்னு பொய் சொன்னீங்க, நீங்கள் பொய் சொன்னதை Baba காமிச்சு கொடுத்துட்டாருங்க அப்படின்னு. இப்படி அதை கேட்டுட்டு அவர் அப்படியே ஷாக் ஆகிற மாதிரி இருந்துட்டு, ஐயா அப்படிலாம் பொய் சொல்லணுன்ற நோக்கம்லாம் இல்லைங்க, நீங்கள் என்கிட்ட பொய் சொல்லலாம், அந்த குழந்தை நடக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கனாலே போதும், உங்கள் பொண்ணு நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த அது என்ன காரணம்னு சொன்னீங்கல்ல, அந்த காரணம் எனக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் Baba எனக்கு காமிச்சு கொடுத்துட்டாரு. என்னுடைய ஐஸ்வர்ய Baba எனக்கு அப்படி ஒரு விஷயத்த காதுல சொல்லிட்டார். அசரீரியாக பொய் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு மூன்று முறை கேட்டது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பெண் செய்த தவறுகள், அந்த குடும்பம் அதை எவ்வளவு அசால்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னார். இப்படித்தாங்க வாழ்க்கையில பொதுவாக பொய் சொல்லாமல் இருக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்யணும். நாம் குறைந்தபட்சம் இந்த உலகத்தில் ஒரு பத்து நாற்பது பேர் கூட தான் உறவாடிட்டு இருக்கிறோம், செத்து போகிறோம். இந்த பத்து நாற்பது பேர்கிட்டையும் உண்மையாக இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து என்ன பயன்? அதே போல அந்த பெத்த தகப்பன் தான் செய்த தவறையும் உணரல, தன் மகள் செய்த உண தவறையும் அவர் எனக்கு சொல்லலை. ஆனா Baba எனக்கு சொல்லி கொடுத்துட்டார். இது மாதிரி பாபாவிடம் மட்டும் தயவு செஞ்சு விளையாடாதீங்க.
Baba Baba கிட்ட விளையாண்டிங்கன்னா அவருடைய விளையாட்டை நீங்க தாங்கிக்க முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அவர் கரகர கரன்னு அழுதார். என்னை மன்னிச்சிருங்க Saibaba Sairam அப்படின்னு. இனி மன்னிச்சு என்னங்க புண்ணியம், இதெல்லாம் பொய் சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இப்படித்தாங்க பொய் சொல்லாமல் இருக்க நாம் இருந்து விட்டோமானாலே பாபாவுடைய அருள் பாதி கிடைச்சிடும். நாம பாபாவை வழிபட வேண்டாம், பாபாவுக்கு பூஜை போட வேண்டாம், பாபாவுக்கு பூ கொடுக்க வேண்டாம். பொய் சொல்லாமல் யார் ஒருவர் ஒழுக்கத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு Baba தேடி வந்து அருள்பாலிப்பாருங்கிறது சத்தியம். பொய் சொன்னீங்கனாக்க Baba கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிக்கிறதோட மட்டும் இல்லாம அதை உலகுக்கு தெரிவிச்சிடுவார். அதை மட்டும் தயவு செய்து நாம நினைவில் வைத்துக்கொண்டு பாபாவை கெட்டியாக பிடித்துக் கொள்வோம். நீங்களும் ஒரு முறை சொல்லுங்க, Om Sairam, Om Sairam, Om Sairam.